வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்திய இரண்டு பிரதான செய்திகளோடு தான் உங்கள் முன்னால் வந்து அமர்ந்திருக்கின்றேன். ஒரு செய்தி, 35 ஆண்டுகளாக இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. காணிகள் விடுவிக்கப்படும் என்கின்ற கருத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அனுரா அரசாங்கம் அதனை மையப்படுத்திய நகர்வை எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னொரு செய்தி, தேசிய மக்கள் கட்சியின் பிரமுகர் ஒருவரை ஒரு குறிப்பிட்ட கும்பலை சார்ந்தவர்கள் அவரையும் அவருடைய மகனையும் வாளால் வெட்டி காயப்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், எதற்காக இந்த சம்பவம் நடைபெற்றது என்பதை பார்க்கின்ற பொழுது அதன் பின்னால் இருக்கக்கூடிய சில துயர விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும் நாம் இந்த காணொலியில் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் வந்திருக்கக்கூடிய அனைவரையுமே நான் வியந்து பார்க்கிறேன் என்பதை பல முறை சொல்லி இருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு சில நெருக்கடிகள் அல்லது சில சூழலின் காரணமாக எங்களுடைய பிற காணொலிகள், நாங்கள் வெளியிட்டிருந்த அனைத்து காணொலிகளையும் இப்பொழுது நீங்கள் பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். காரணம், அவைகள் அனைத்துமே அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. இப்பொழுது நாங்கள் புதிதாக காணொலிகளை வெளியிட்டு எங்களை நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல். எனவே எங்களுடைய ஒவ்வொரு காணொலியையும் நீங்கள் ஆதரித்தால் மட்டும்தான் எங்களுடைய வளர்ச்சி தொடர்வதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் அனுரா அவர்களை மையப்படுத்திய செய்திக்கு வருவோம். அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாக பல வாக்குறுதியை கொடுத்தார். அப்படி அவர் கொடுத்த வாக்குறுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் இராணுவம் கையகப்படுத்தி இருக்கக்கூடிய காணிகள் விடுவிக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியை எடுத்து வைத்தார். இதற்கு முன்பு ரணில் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுதும், கோத்தபய ராஜபக்சே ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுதும், மஹிந்த ராஜபக்சே ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுதும் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு அங்கு இராணுவம் சார்ந்த தளவாடங்கள் உருவாக்கப்பட்டது. மக்களால் கேள்வி கேட்கக்கூட முடியாத நிலைமை. அப்படி கேள்வி கேட்டுவிட்டால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மக்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த சூழலில் மக்கள் மிகவும் வாடி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையோடும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேடி போய் தங்களுடைய உள்ள குமுறல்களை கொட்டினார்கள். எங்களுக்கு இப்படிப்பட்ட நெருக்கடிகள்லாம் ஏற்படுகின்றன, எங்களுடைய காணிகளை மீட்டுக் கொடுங்கள் என்கின்ற கேள்விகளோடு மக்கள் ஒவ்வொரு இடமாக சென்றார்.
ஆனால் மக்களுடைய கேள்விகளையும் மக்களுடைய அந்த துடிப்பையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்களா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. ஒருவேளை அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து கொண்டு இருந்தார்களா என்கின்ற விடயம் தெரியாது. ஆனால் காணிகள் மீட்கப்படும் என்கின்ற கருத்து பேசுபடு பொருளாக மட்டுமே தொடர்ந்து கொண்டு இருந்தது என்பதுதான் நிஜமே தவிர காணிகள் மீட்கப்படவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. இந்த சூழலில் அனுரா அவர்கள் தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய சூழலில் எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தால் வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழர்களுடைய காணிகளை திருப்பிக் கொடுப்பதற்கான களங்களை எடுப்போம் என்று அறிவித்தார். அதன் அடிப்படையில் பல இடங்களில் காணிகள் இப்பொழுது திருப்பி தமிழர் அதை காணி உரிமையாளர்களிடம் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டு இருக்கிறது என்பது தற்பொழுது அங்கிருந்து வரக்கூடிய செய்தி. அதன் அடிப்படையில் தான் 35 ஆண்டுகளாக இராணுவம் பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு இடத்தை இப்பொழுது அந்த காணிக்கு யார் சொந்தக்காரர்களோ அவர்களுக்கும் அரசு சார்ந்த சில விடயங்கள், அதாவது நூலகம் போன்றவை முன்பு அங்கு இயங்கிக் கொண்டு இருந்தது என்றும் அந்த இடத்தில் மீண்டும் நூலகம் இயங்குவதற்கான களங்கள் உருவாக்கப்படும் என்கின்ற செய்தியும் இப்பொழுது வெளியே தெரிய வர ஆரம்பித்திருக்கின்றன. இவைகள் தமிழர் மத்தியிலே ஒரு சந்தோஷ செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்சியாளர்கள் பதவி ஏற்றபின் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய அந்த காணிகள் ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுகிறதே என்று மக்கள் அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், தேசிய மக்கள் கட்சியை சார்ந்தவர் மீது அரிவாள் வெட்டு என்ற ஒரு கருத்து இப்பொழுது பதிவிடப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த சம்பவம் நடைபெற்றது என்கின்ற பொழுது, ஒரு குறிப்பிட்ட குழுவை சேர்ந்தவர்கள் போதை வஸ்துக்களை விற்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற செய்தி. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி வெளிநாடுகளிலிருந்து போதை வஸ்துகளை தாராளமாக புழுக்கத்தில் கொண்டு வருவதற்கான களங்களை இலங்கை ஆட்சியாளர்களே எடுத்தார்கள் என்பது பதிவு. அதாவது தமிழ் இளைஞர்கள் போதை மயக்கத்திலே திரிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு அதற்கான நகர்வுகளை இந்த ஆட்சியாளர்கள் எடுத்தார்கள் என்பது பதிவு. இதை எதிர்த்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய பகுதி இப்படி இளைஞர்கள் அனைவருமே போதையில் மயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்கின்ற வேதனைகளை எடுத்து வைத்த களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம்.
தற்பொழுது எதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தியின் அந்த பொறுப்பாளருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது? போதை வஸ்துக்களை விற்கக்கூடியவர்கள் இந்த பகுதியில் போதை வஸ்துக்களை விற்கிறார்கள் என்கின்ற விடயத்தை காவல்துறைக்கு கொண்டு போய் சேர்த்ததின் காரணமாகத்தான் அவருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது என்று குறிப்பிடுகிறார். இது எப்படி நடந்தது என்றால், இவர் காவல்துறைக்கு செய்தியை சொல்லிவிட்டார். காவல்துறை அந்த போதை வஸ்துக்கள் விற்கக்கூடிய குழுவை அவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். இதனை தெரிந்து கொண்ட அவர்கள் இந்த மனிதருடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். வீட்டிற்கு வந்தபொழுது இவரும் இவருடைய மகனும் இருந்திருக்கிறார்கள். இருவர் மேலும் அவர்கள் அரிவாளால் வெட்டி அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதே வேளையில் இதுபோன்ற துயர சம்பவங்கள் இனிமேலும் தொடராமல் காவல்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வலுவான குரலும் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. காவல்துறை இதனை மையப்படுத்திய நகர்வுகளை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பிக்குமா, அல்லது முன்பு போல அமைதியாக தமிழர் பகுதி ஒரு மயக்க நிலையிலே இருக்கட்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் விட்டு வைக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அரசை பொறுத்தமட்டில் இந்த விடயத்தில் தீவிர கவனம் செலுத்தியிருக்கிறது என்றும் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக அவர்கள் பயணத்தை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இவைகள் தொடருகின்ற பட்சத்தில் அந்த போதை சார்ந்த விடயங்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களமாக அமையும். இல்லாத பட்சத்தில் அவைகள் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமைந்துவிடும் என்கின்ற அச்சம் பெரும்பாலான பெற்றோர்கள் மனதில் இருக்கின்றது. எனவே அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒவ்வொரு தாய்மார்களும் அல்லது அந்த பிள்ளைகளை பெற்றவர்களும் துடித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.